Just now Salem viewers எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம இப்போ பொங்கல் செலிப்ரேஷன் சீரிஸ்ல சக்தி கைலாஸ் காலேஜில் இருக்கோம். இங்கே வந்து கேர்ள்ஸ்லாம் ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் போட்டுட்டு ரொம்ப அழகாக பொங்கல் செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. காலையிலேருந்து இந்த செலிப்ரேஷன் நடந்துட்டு இருக்கு. எல்லாமே செம வைபோட ஒரு என்ஜாயோட வந்துருக்காங்க. உங்களுக்கு சவுண்ட் கேட்டாலே தெரியும். அண்ட் அவங்க எப்படி செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க, இந்த செலிப்ரேஷன் அவங்களுக்கு எப்படி இருக்குங்கிறது அவங்ககிட்ட கேட்கலாம் வாங்க.
செம்மையா போயிட்டு இருக்கு, செம்ம ஜாலியா இருக்கு. இப்போ பூக்காவடி வருது.
செம்ம ஜாலியா இருக்கு,
நாங்க எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. செம்ம ஜாலியா என்ஜாய் பண்ண போறோம்.
செம்ம ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஹாப்பியா இருக்கு, செம்மையா இருக்கு, செம்ம ஃபன்னா இருக்கு.
ஹாப்பியா இருக்கா? சரி, ஒரு பொங்கல் எதுக்கு செலிப்ரேட் பண்றாங்க தெளிவா?
பொங்கல்னா அந்த கிராமத்து சைடு ட்ரெடிஷ்னலா சாரி கட்டிட்டு சூப்பரா செலிப்ரேஷன் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ட்ரெடிஷ்னலா பொண்ணுங்க எல்லாம் சாரி அப்பதான் புதுசா சாரி எல்லாம் கட்டிட்டு வந்து அந்த மாதிரி பொங்கல் எல்லாம் சாப்பிடலாம், கரும்பு தருவாங்க, அதுவும் நல்லா சாப்பிடலாம்.
அதுக்காக செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. பொங்கல் எல்லாம் சாப்பிடுவீங்க. ஓகே, ஆக்சுவலா பாரம்பரிய எதுக்கு செலிப்ரேட் பண்றாங்க?
பாரம்பரியம்.
அவங்க கூட சில கேம்ஸ் விளையாடணும்னு ஆசைப்படுறோம். பொங்கல் சம்பந்தமான விஷயங்களை எவ்வளவு புரிஞ்சு வச்சிருக்காங்க அவங்க அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
நம்ம கலாச்சாரத்தை வந்து அடுத்து வர ஜென்ரேஷனுக்கு மேல மேல நம்ம தெரிவுபடுத்திக்கிட்டே இருக்கணும். இந்த கல்ச்சர்ஸ் மூலியமா
பொங்கல்னு பொதுவா சொல்றப்போ உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது?
சாப்பிட்றது தானே, பொங்கி வர்றது பானை, கரும்பு, colour colour sarees, girls,
சாப்பிடுறதா? அது colour colour sarees. உங்க காலேஜ்ல வந்து என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு காலையில இருந்து?
power of womens.
Power of women. Super super. ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இன்னும் இன்னும் போயிட்டு இருக்கு. Okay okay.
நாங்க என்ஜாய் பண்றதுக்கு
நீங்க என்ஜாய் பண்றீங்க காலேஜ்ல, நீங்க என்ஜாய் பண்றீங்க. ஒரு பொங்கல்னு ஒரு ஃபெஸ்டிவல் எதுக்கு செலிப்ரேட் பண்றாங்க?
மேபி அது ஃபியூச்சர், அது ஏதோ எங்கேயோ இருந்து வந்துட்டு இருக்கு.
ஏன்டா இப்படி கேள்வி கேட்கறேன்றீங்களா? சரி, நீங்க சொல்லுங்க, ஒரு பொங்கல் எதுக்கு பேசிக்கா செலிப்ரேட் பண்றாங்க நீங்க?
சீரியஸா தெரியல எனக்கு. ட்ரெடிஷ்னல் பேஸ் பண்ணி தான் எல்லாமே இருக்கு.
ஓகே ஓகே ஓகே. நீங்க
ஆக்சுவலா ஃபார்மர்ஸ்க்காக தான் அந்த பொங்கல் வந்து செலிப்ரேட் பண்றாங்க.
Okay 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 okay.
ஃபார்மர்ஸ் அதுக்காக பொங்கல்னு சொன்னா உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது?
வில்லேஜ் ஸ்டைல்ல. Village side.
Village side தான். ஓகே, ஒரு பொங்கல்ங்கிற ஃபெஸ்டிவல் எதுக்கு செலிப்ரேட் பண்றாங்கன்னு நினைக்கிறீங்க?
பொங்கல் ஃபெஸ்டிவல் நம்மளோட பாரம்பரியமான ஃபெஸ்டிவல். அது வந்துட்டு காலேஜ்ல அதுவும் இவ்வளோ கிராண்டா செலிப்ரேட் பண்றாங்க அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். சேலம்ல எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மற்ற காலேஜ் பண்ணதை விட சக்தி கைலாஸ் காலேஜ்ல பண்ணது ஒரு ஃபயரா இருக்குன்னு நான் இது வரைக்கும் பார்த்தேன்.
நீங்க நினைக்கிறீங்க?
பொங்கல்லாம் நம்ம பாரம்பரியமா கொண்டாடுறது.
பாரம்பரியமா ஒரு
ஊருக்கு போய் நம்ம ரிலேட்டிவ்ஸோட செலிப்ரேட் பண்றது தான் பொங்கல்.
ஓகே, உங்களுக்கு?
ஃப்ரெண்ட்ஸோட நல்லா என்ஜாய் பண்றது. நாட்டு பண்பாடு கலாச்சாரம் படி
கலாச்சாரம் பொறுத்து கொண்டாடுறோம். வருஷம் வருஷம் பொங்கலுக்கு என்ன பண்ணுவீங்க நீங்க பேசிக்கா? பொங்கல் சாப்பிட்டு வீட்டில் தூங்கிடுவீங்க, அதான் ஜாலி, அவ்வளோதான்.
மாட்டுக்கு பண்ண வேண்டியதெல்லாம் பண்ணிட்டு தூங்கிடுவோம்.
எல்லாம் சரி, போய் டக்கு டக்குன்னு போயிடலாம். சரி, பொங்கல் டைம் சொல்லுங்க ஆரம்பிச்சு.
கரும்பு, ஜல்லிக்கட்டு, பால், நெய், நெய், முந்திரி, கோலம், வெல்லம், ஏலக்காய்,
கரும்பு, ஜல்லிக்கட்டு, பால், நெய், முந்திரி, கோலம், வெல்லம், ஏலக்காய், அரிசி, என்ன?
அரிசி, மஞ்சள் கொத்து, மஞ்சள் கொத்து, மாடு, ஹார்வெஸ்டிங், அறுவடை, சர்க்கரை,
மஞ்சள் கொத்து. உங்களுக்கு? மாடு, அறுவடை, சர்க்கரை,
கரும்பு உடைப்பாங்கல்ல அந்த இது.
அது ஓகே.
ஜல்லிக்கட்டு காளை,
ஜல்லிக்கட்டு காணா.
என் ஃப்ரெண்டோட பர்த்டே, மாட்டு பொங்கல்.
Same same.
வேற?
பொங்கல்னாலே மாடுலாம் ஞாபகம் வரும்.
மாடு.
பொங்கல்னா லைக் ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், நிறைய ஹாலிடேஸ் கிடைக்கும்.
ஓகே.
ரொம்ப ட்ரெடிஷ்னலை ஃபாலோ பண்ற மாதிரி.
ஓகே ஓகே, சூப்பர். நீங்க?
பொங்கலுக்கு தேவையானது ஃபர்ஸ்ட் பானை. பானை இருந்தா பொங்கல் வச்சு சாப்பிடணும்.
பானை. Different answer.
கரும்பு நல்லா சாப்பிடலாம் பொங்கல்னா.
ஓகே, நீங்க?
பொங்கலுக்கு முக்கிய தேவை பானையில் அரிசி, பச்சரிசி.
ஓகே.
அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு.
அலங்காநல்லூர். ஓகே, நீங்க?
அறுவடை பண்ணுவாங்க.
அறுவடை. ஓகே.
விருமாண்டி மூவில வரும்.
Okay, super.
ஜல்லிக்கட்டா.
ஜல்லிக்கட்டு. படம் பாட்டு எது ஞாபகம் இல்லைங்களா உங்களுக்கு?
விஜய் படம்.
வந்து கல்ச்சர் அது ரிலேட்டடாக வந்து நம்ம செலிப்ரேட் பண்ணுறதுனால.
செலிப்ரேட் பண்றீங்க. வேற எதுவும் உங்களுக்கு என்ஜாய்மெண்ட் தனித்துவமானா?
காலேஜில் வந்து டிஜே இருக்கும்.
ஒரு நல்லபடியாக நல்லா குளிச்சு நல்லா நீட்டாக ட்ரெஸ் பண்ணிட்டு நல்லா ட்ரெடிஷ்னலாக ஒரு saree மாதிரி வியர் பண்ணிட்டு காலையிலே பொங்கல்லாம் வச்சு சாமிக்கெல்லாம் பூஜை பண்ணி நல்லபடியாக பொங்கல் வந்து செலிப்ரேட் பண்ணுவோம். அதுதான்.
உங்க ஓகே ஓகே, சூப்பர் சூப்பர். எல்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க.
நேமே வைப்பு தான், அதுக்கப்புறம் என்ன வேணும்?
சரி, சூப்பர். அதாவது அவங்க காலேஜோட வைப்பை பெருமைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் எல்லாம். சரி.
அப்படியே கேட்குறேன். சரி, உங்களுக்கு பொங்கல்னா என்ன ஒரு என்ஜாய்மெண்ட் நினைக்கிறீங்க? டான்ஸ் தான். ஏங்க கேட்கும் போது அப்படியே ஓடுறீங்க, இங்கே கேட்டால் எல்லாம். சரி, தனியாக உங்களுக்கு என்ன ஸ்பெஷல் பொங்கல்? உங்கள் காலேஜில் டிஜே ஈவெண்ட் தான் ஸ்பெஷலா? வேற ஒன்றும் ஸ்பெஷல் இல்லையா? சரி, ஏங்க நாங்கள் அங்கேருந்து எங்கள் கேமராமேன் காணோம், கேமரா மைக்கெல்லாம் தூக்கிட்டு வந்திருக்கோம். ஏ கை தட்டி உற்சாகப்படுத்துறீங்களா? ஓகே ஓகே,
செம்ம ஜாலியாக இருக்குது. ஈவெண்ட் ஃபுல்லாக காலையிலேருந்து ஈவெண்ட்டாக இருக்குது. நல்லா எல்லாம் என்ஜாய் பண்ணுறோம். ரொம்ப ஃபன்னாக போயிட்டுருக்கு. நல்லா ட்ரெடிஷ்னல் கேம்ஸ்லாம் வைக்கிறாங்க. நல்லா என்ஜாய் பண்ணலாம்.
என்ஜாயாக இருக்கு. சரி, ஓகே. ஒரு பொங்கல் ஃபெஸ்டிவல்ங்கிறது எதுக்கு கொண்டாடுறோம்னு நினைக்கிறீங்க பேசிக்காக?
ட்ரெடிஷ்னல், நம்ம ட்ரெடிஷ்னல் மெயின்டைன் பண்ண அந்த மாதிரி அந்த டே நல்லா செலிப்ரேட் பண்ணணும்.
ஆ சரி சரி, ஒரு பொங்கல்னோட உங்களுக்கு ஞாபகம் வர 10 விஷயம் டக்கு டக்கு டக்குன்னு. ஓகேவா?
பொங்கல், கரும்பு,
டக்கு டக்கு கவுண்ட் வச்சுக்கிறேங்க, இருங்க. ரெடி.
அப்புறம் வெல்லம், மஞ்சள், பால், மாடு, ஜல்லிக்கட்டு, பானை, விவசாயம்,
பிட்டு பேப்பரா பின்னாடி.
அப்புறம் சூரியன் பகவான் அது செலிப்ரேட் பண்ணுவாங்க. அப்புறம் வாழை இலை, அதில் தானே சாப்பாடுலாம் சாப்பிட்டு.
இப்போ நாங்கள் எடிட்டை வந்து டிங்குன்னு போட்டுருவோம், ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னு. ஓகே உங்களுக்கு? Okay okay,
Pongal சூப்பரா போயிட்டு இருக்கு, ஜாலியா இருக்கு.
ஜாலியாக இருக்கு. பொங்கல் எதுக்கு செலிப்ரேட் பண்ணுறோம்?
பொங்கல் எதுக்கு செலிப்ரேட் பண்றோம்னா பொங்கல் சாப்பிட, கரும்பு சாப்பிட.
டைம் ஸ்பெண்ட் பண்ண. பாட்டெல்லாம் பாடுவீங்களா?
அவ்வளோலாம் பாடுவேன்.
தெரிஞ்ச சரி, ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து பாடுங்க.
முன்பே வா என் அன்பே வா, ஊனே வா உயிரே வா, முன்பே வா என் அன்பே வா, பூ பூவாய் பூ பூவாய், நான் நானா கேட்டேன் என்னை நானே, நான் நீயா நெஞ்சம் சொன்னதே, முன்பே வா என் அன்பே வா.
ஓகே ஓகே, அழகா பண்ணீங்க, சூப்பர். இதுக்கு
செம்மையா போயிட்டு இருக்கு. நாங்கள் ஆக்சுவலி இது எதிர்பார்க்கவே இல்லை காலேஜில் இவ்வளோ சர்ப்ரைஸ் பண்ணுவாங்கன்னு. ரொம்ப என்ஜாய்மெண்ட் பண்ணிட்டு இருக்கோம்.
நீங்கள் என்ன டிபார்ட்மெண்ட் ஆச்சு?
நான் பிஏ இங்கிலீஷ்.
BA English. சரி, எப்பயுமே உங்கள் காலேஜ் இதே வைப் இருக்குங்களா?
ஆமாம், எப்பயுமே சூப்பராக இருக்கும். ஏபிசிடி வேற வராங்க. அதுவும் டைம் வேற ஒன்று எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. 4:30 வரைக்கும் சொன்னாங்க, 5:30 சொல்லியிருக்காங்க.
ஆ, பொங்கலுங்கிறப்போ உங்களுக்கு பேசிக்காக என்ன வந்து மைண்டுக்கு வருது?
செம்மையாக என்ஜாய் பண்ண போகிறோம். பொங்கல்னு வரும்போது பொங்கல் வந்து எங்கள் வீட்டில் வந்து மெஹந்தி போடுவாங்க. அது நாங்கள் இந்த தடவை போடல. ஸ்வீட் பொங்கல் சாப்பிட்றது தான், வேறு எதுவும் இல்லை.
வேற எதுவும் ஸ்பெஷல் இல்லை. உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல் பொங்கலுக்கு?
எல்லார் வீட்டும் செய்கிற மாதிரி ஸ்வீட் பொங்கல் தான், வேற என்ன.
ப்ராசஸ் தெரியுமா எப்படி பொங்கல் வைக்கிறாங்கன்னு?
ஓரளவுக்கு.
சொல்லுங்கள் பார்க்கலாம், உங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு.
அடுப்பு பற்ற வச்சு
அடுப்பு ஓகே. நான் கேஸ் வேணுங்களா இல்லை கேஸ்லேயே வச்சுக்கலாம்?
கேஸ் வச்சுட்டு கேஸில் விறகு கட்டையில் தான் வைக்கணும்.
விறகு கட்ட வேணாம். சரி, ஓகே ஓகே, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
விறகு கட்டையில் வச்சுட்டு பானை வச்சுட்டு அதில்
தண்ணி தானே, தண்ணி ஊற்றிட்டு அதில் வந்து இது அரிசி போட்டு, அரிசி கொஞ்சம் வெந்த உடனே வெல்லம் போட்டு ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிட்டு, அதுக்கப்புறம் திராட்சை, முந்திரி, ஏலக்காய் இதெல்லாம் போட்டு வச்சிடலாம்.
எல்லாம் போட்டு வச்சிருவீங்க. பொங்கல் பொங்கிருமா இதெல்லாம் போட்டால்?
அது வந்து அரிசி வேகும் போதே பொங்கிரும்.
பொங்கிரும், வேகும் போதே பொங்கிரும். சரி, ஒவ்வொரு பொங்கலுக்குமே நீங்கள் ட்ரெஸ்ஸிங் எப்படி ட்ரெடிஷ்னலாக பண்ணுவீங்களா இல்லை வெஸ்டர்ன் ட்ரெஸ்ஸை போட்டு வீட்டிலே தூங்கிடுவீங்களா?
தூங்கிடுவேன்.
வீட்டிலே தூங்கிடுவீங்க. ட்ரெடிஷ்னலாக ட்ரெஸ்ஸிங்லாம் பண்ணுறது இல்லையா? இந்த வருஷம் தான் பொங்கல் செலிப்ரேஷன்.
காலேஜ்னால.
காலேஜுங்கிறதுனால பொங்கல் வீட்ல எல்லாம் பெருசாக செலிப்ரேட் பண்ணுறது இல்லையா?
பண்ணுவாங்க, நான் போக மாட்டேன்.
ரொம்ப தெளிவான பதில்கள் சொல்கிறீங்க, ரொம்ப நன்றி.
நாங்கள் வந்து வருஷம் வருஷம் பொங்கலை வந்து ஒரு கிராண்டாக செலிப்ரேட் பண்ணுறது எங்களுடைய வழக்கம். அது ஏன் அப்படின்னா, நம்ம காலப்போக்கில் வந்து விவசாயத்தையும் விவசாயத்தையும் மறந்துடுறோம். விவசாயியும் விவசாயத்தையும் மறந்துடுறதுனால நம்ம வந்து அடிக்கடி இவங்களுக்கு ஞாபகப்படுத்த வேண்டியிருக்குது நம்மளுடைய பாரம்பரியம், நம்மளுடைய கலாச்சாரம் என்னங்கிறது. இதில் பொறுத்தவரை எங்களது விமன்ஸ் காலேஜுங்கிறதுனால பெண்கள் தான் வந்து கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் காப்பாற்றுறதுல முதல் இடம் இருக்கிறதுனால, இது ஒரு மகளிர் கல்லூரிங்கிறதுனால எங்கள் பெண்களுக்கு வந்து எப்பயுமே வந்து இந்த கலாச்சாரத்துக்கும் அந்த ட்ரெடிஷ்னல் வேல்யூன்னு சொல்லக்கூடிய நம்ம பண்பாட்டுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கறதுனால நம்ம பாரம்பரிய விழாக்களை வந்து நம்ம சிறப்பாக வந்து செய்யணுங்கிறதுனால வருஷ வருஷம் தொடர்ந்து இது வந்து காலேஜ் ஆரம்பித்து 15-16 வருஷத்துலையும் ரெகுலராக நாங்கள் இது பண்ணிகிட்டு இருக்கோம்.
சரி சார், ஓகே சார். இப்போ எல்லா வருஷமும் இல்லாமல் இந்த வருஷம் புதுசாக செலிப்ரேஷன் என்ன சார் வச்சுருக்கீங்க?
புதுசாக இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா பூக்காவடின்னு கேரளாவில் அலப்புழாவிலேருந்து ஒரு டீமை கொண்டு வந்திருக்கோம். இது இல்லாமல் காளை மாடு இருக்குது, ரேக்லா வண்டி இருக்குது, அப்புறம் வந்து டிஜேன்னு சொல்லக்கூடிய நம்ம பாரம்பரியம் நடனம் போட்டு மாணவிகள்லாம் ஆட வைக்கிறதுக்கான ஒரு இதுவும் நடக்குது. எல்லா மாணவிகளும் சேர்ந்து பொங்கலும் வச்சு கரும்பும் எல்லாம் வந்து எடுத்து பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஓகே மேடம், ஆக்சுவலாக இப்போ உங்கள் காலேஜில் வந்து ஃபங்க்ஷன் ரொம்ப பயங்கரமாக கிராண்டாக போயிட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் நடத்துகிறப்போ ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில் உங்களுக்கு எவ்வளோ ஒரு ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாங்க ஸ்டூடெண்ட்ஸ்?
ஸோ நாங்கள் எவ்ரி இயர் எல்லா செலிப்ரேஷனுமே காலேஜில் செலிப்ரேட் பண்ணுவோம். ஸோ பொங்கலும் ரொம்ப இதாகவே செலிப்ரேட் பண்ணுவோம். என்னென்னா இதில் ஸ்டூடெண்ட்ஸும் சரி, ஃபேக்கல்ட்டி மெம்பர்ஸும் சரி, நாங்கள் ஃபேக்கல்ட்டி மெம்பர்ஸ் எல்லாருமே இப்போவும் ரொம்ப யங்காக நாங்கள் ஃபீல் பண்ணுறோம். நாங்கள் இங்கே ஒரு 25 இயர்ஸாக இந்த இன்ஸ்டியூஷனில் நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறேன். ஆஸ் அ பிரின்ஸிபல் இங்கே இருக்கிறேன். நான் 25 இயர்ஸும் நாங்கள் யங்காக ஃபீல் பண்ணுற காரணம் என்னென்னா, இந்த மாதிரி நிறைய ப்ரோக்ராம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பண்ணும்போது ஸ்டூடெண்ட்ஸோட நாங்களும் யங்காக ஃபீல் பண்ணுறோம். இந்த கலாச்சாரம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த பொங்கல் பற்றி, பொங்கலோட கலாச்சாரம், நம்மளோட பண்பாடை ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கொண்டு போகிறதுக்கு இது வந்து இந்த மாதிரி ஒரு பண்டிகையெல்லாம் ரொம்ப முக்கியத்துவம் நாங்கள் கொடுத்துறோம். எல்லா விதமான பண்டிகையும் நம்ம கல்லூரியில் நாங்கள் கொண்டாடுறோம்.
ஓகே மேடம், இப்போ வருஷம் வருஷம் இல்லாமல் இந்த வருஷம் செலிப்ரேஷன் எவ்வளோ கிராண்டாக வச்சிருக்கீங்க? என்னென்ன செலிப்ரேஷன் வச்சிருக்கீங்க?
இந்த வருஷம் செலிப்ரேஷன் பொறுத்த வரைக்கும் எவ்ரி இயர் நியூ நாங்கள் பொங்கல் பொறுத்த வரைக்கும் நல்லாவே செலிப்ரேட் பண்ணுவோம். இந்த இயர் பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே நம்மளோட பாரம்பரிய உடையை அணிந்து கொண்டு வர சொல்லியிருந்திருக்கிறோம். ஸோ அதெல்லாம் வந்திருக்காங்க. அதே போல் சார் சொன்ன மாதிரி நிறைய உரியடித்தல் ப்ரோக்ராம், இந்த மாதிரி நிறையா நம்மளோட கலாச்சாரம் பொங்கலை என்னெல்லாம் பண்ணுவாங்களோ ஒரு கிராமத்தில் அந்த மாதிரி எல்லா போட்டிகளும் இன்றைக்கி நாங்கள் நடத்தணும். டயர் கேம், அந்த மாதிரி நிறைய வித்தியாசமான போட்டிகள் இங்கே நடத்தணும்.
இப்போ எல்லாம் காலையில் பொங்கல் செலிப்ரேஷன் முடிஞ்சு இப்போ எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சார், எதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க?
அவங்க டான்ஸ்
புரியல.
பூக்காவடிக்கு
பூக்காவடி வெயிட் பண்ணிருக்கீங்க. காலையில உங்களுக்கு எவ்வளோ வைபா போயிட்டு இருக்கு?
ஜாலியாக தான் இருந்தது.
ஜாலியாக இருக்கா? என்ஜாய் பண்றீங்களா? Okay okay. Pongal செம்ம ஹாப்பியாக போயிட்டு இருக்கு உங்களுக்கு. பொங்கல் எதுக்கு செலிப்ரேட் பண்றோம்?
பொங்கல் வந்து நம்ம தமிழ்நாடு பண்பாட்டு வந்து
பண்பாட்டுக்காக செலிப்ரேட் பண்றோம். ஓகே, சரி. காலையில இருந்து உங்களுக்கு எப்படி போயிட்டு இருக்கு செலிப்ரேஷன்?
நல்லா தான் போயிட்டு இருக்கு.
நல்லா போயிட்டு இருக்கு. இப்போ எதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க?
காவடி பார்க்க.
காவடி போயிட்டு இருக்கீங்க. வைபா என்ஜாயா இருக்கா?
பஞ்சு முட்டாய் சீலகட்டி.
சரியா நடந்தாலும் தானாவே சறுக்குற என்னடி என்ன பண்ண, நீ ஏதோ மாறுது போத ஏறுது உன்னை பார்க்கையில, ஏதோ ஆகுது எல்லாம் சேருது. உன்னை கட்டி போனா என்ன தாண்டி போனா கண்ணை கட்டி போகும்போதே என்ன அவ கொண்டு போன சண்டைக்காரி நீதான், என் சண்டைக்கோழி நீதான், சத்தியமா இனிமே.